வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு ஒரு பெரிய மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்பை பார்க்க போறோம். பதவி பெயர் என்பிஎஸ்ஓ ஆபீசர், கணக்கெடுத்தல் officer, assistant provident fund commissioner. காலியிடங்கள்: நடைமுறை அதிகாரி கணக்கோரார் நூற்று ஐம்பத்தாறு, அசிஸ்டன்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் கமிஷனர் எழுபத்து நான்கு. மொத்தம் இருநூற்றி முப்பது. கல்வித் தகுதி: இரு பதவிகளுக்கும் ஏதேனும் ஒரு துறையில் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் இருந்து இளங்கலை பட்டம். அசிஸ்டன்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் கமிஷனர் பதவிக்கு விரும்பத்தக்க தகுதியாக company law, labour laws, public administration துறையில் டிப்ளமோ இருக்கலாம். வயது வரம்பு: என்போர்ஸ்மெண்ட் ஆபீசர், அகவுண்ட்ஸ் ஆபீசர் அதிகபட்சம் முப்பது ஆண்டுகள். அசிஸ்டன்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் கமிஷனர் அதிகபட்சம் முப்பத்தைந்து ஆண்டுகள். சம்பளம்: என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆபீசர், அக்கவுண்ட்ஸ் ஆபீசர் மாதம் ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரத்து அறுநூறு முதல் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்து ஒன்று நூறு வரை. அசிஸ்டன்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் கமிஷனர் மாதம் ரூபாய் ஐம்பத்தாறு ஆயிரத்து நூறு முதல் ஒரு லட்சத்து எழுபத்தேழாயிரத்து ஐநூறு வரை. தேர்வு முறை: ஒருங்கிணைந்த ஆட்சேர்ப்பு தேர்வு, ஒன்றிணைந்த ஆட்சேர்ப்பு தேர்வு, நேர்காணல் நேர்காணல். விண்ணப்பக் கட்டணம்: பெண்கள், எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் வீரர்கள் கட்டணமில்லை. மற்றவர்கள் ரூபாய் இருபத்தைந்து. கட்டணம் செலுத்தும் முறை ஆன்லைன். விண்ணப்பிக்க கடைசி தேதி ஆகஸ்ட் பதினெட்டு. விண்ணப்பிக்கும் முறை: இந்த வேலைக்கு தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து ஆவணங்களையும் தயார் வைத்திருக்கவும். மேலும் முழு விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் உள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பிடிஎஃப், ஆன்லைன் விண்ணப்ப படிவம், அதிகாரப்பூர்வ இணையதளம் பார்க்கவும்.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரியான நிகரான மத்திய மற்றும் மாநில அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் உங்களுக்காக தினமும் வரப்போகுது. நன்றி, வணக்கம்.